12 ராசிகள்லேயே எல்லோரும் விரும்பக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். ஏன்னா பேச்சிலையும் நடத்தையிலையும் அவ்வளோ ஒரு தெளிவு இருக்கும். ஒளிவு மறைவு அப்படிங்கிறது உங்ககிட்ட அதிகமாக இருக்காது. ரொம்ப வெளிப்படையாக எல்லாத்தையும் பேசக்கூடியவங்க. வேகத்தோட விவேகமாக இருந்தாங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் வேகமாக செயல்படுவாங்களே ஒழிஞ்சு கொஞ்சம் விவேகமாக செயல்பட மாட்டாங்க. அதே மாதிரி நல்ல ஒரு புத்தி கூர்மை, ரொம்ப அறிவாளிங்க, டக்குன்னு புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ளவங்க அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். ரொம்ப நம்பிக்கையானவங்க, ரொம்ப தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்கக்கூடியவங்க. என்ன ஒன்று இவங்கக்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா கொஞ்சம் கோபம் அதிகமாக வந்துடும், கொஞ்சம் பிடிவாத குணமும் அதிகமாக இவங்கக்கிட்ட இருக்கும். மற்றபடி இந்த மேசராசி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ராசி அப்படின்னு சொல்லலாம். செல்வம் சேர்ப்பதில் நல்ல ஒரு கெட்டிக்காரங்க. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால ரொம்ப அறிவாளிகளாக இருப்பாங்க. அதே மாதிரி அழகோட அறிவும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எல்லாருமே இவங்கள ரொம்ப விரும்புவாங்க. உறவுகள் மத்தியிலையும் சரி, நண்பர்கள் மத்தியிலையும் சரி, இந்த மேசராசி நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னா எல்லோருக்கும் அவங்கள ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்கிட்டையும் ரொம்ப சகஜமாக பழகக்கூடியவங்க. சுய கௌரவத்தை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இவங்களுடைய சுய கௌரவத்துக்கு எங்கேயாவது ஒரு பிரச்சனை வருது, இடர்பாடு வருது அப்படின்னா அந்த இடத்த விட்டு டக்குன்னு வெளியில் வந்துடுவாங்க. எதற்காகவும் அதை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. கம்பீரமாக நிற்பாங்க. என்னோட இமேஜ் டேமேஜ் ஆகிற மாதிரி எந்த இடத்துலையாவது நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு நிமிஷம் கூட இந்த மேசராசி என்பர்கள் இருக்க மாட்டாங்க. கருத்துக்களையும் யோசனைகளையும் மற்றவங்க மத்தியில் வெளிப்படுத்துவாங்க. பேச்சில் ஒரு அதிகார தோரணை இருக்கும். 12 ராசிகள்லேயே முதன்மையான ராசி என்பதனால தலைமைத்துவம் இவங்களுக்கு நல்லாவே வரும். நெருப்பு ராசி என்பதனால கொஞ்சம் கோபம் கூடுதலாக வரும். சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா? கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது? எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் இவங்களுக்கு அசூப பலனை தரும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மேசராசி என்பர்கள் எப்பவுமே உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. உங்களுடைய குலதெய்வம் தான் உங்களையும் சரி உங்களுடைய சன்னதியும் சரி உங்களை காப்பாற்றும். அதனால் எப்பவுமே நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதோட கூட முருகப்பெருமானையும் வழிபடுங்க. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தங்க. அதனால் முருகப்பெருமானையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய தாய் தந்தையாரையும் வணங்கிட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போகிறீங்க, ஒரு தொழிலாகட்டும் ஒரு வியாபாரமாகட்டும் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த தொழில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஒரு முக்கியமான விஷயம் செய்ய போகிறீங்க அப்படின்னா இந்த 3 விஷயத்தையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் செஞ்சு பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக வரும். சரி, நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் மேசராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் வகையில், உறவுகள் வகையில் மேசராசி என்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொன்ன குணாதிசயங்களாக அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேச ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். சரி வாங்க, நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு தன்னிறைவு பெறக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தனஸ்தானத்தோட அதிபதி சுக்கிரன் சுகஸ்தானத்தில் இந்த காலகட்டத்தில் செஞ்சிருக்கிறார். அதனால் தன வரவு தாராளமாக இருக்கும். நீண்ட நாட்களாக உங்களுடைய மனதில் ஒரு மனக்கவலை இருந்தது இல்லையா, அந்த மனக்கவலை வருகின்ற நாட்களில் கொஞ்சம் குறையும். ஏன்னா லாபம் இல்லாத செயல்களில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபட மாட்டீங்க. ஈடுபடவும் கிரக அமைப்புகள் உங்களை விடாது. வாழ்க்கையை ஒரு போராட்டமாக இருந்த நிலை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மாறும். கணவன் மனைவிக்கிடையே உறவுகள் மத்தியிலேயே சின்ன சின்ன போராட்டங்கள், தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத வம்பு வழக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களை தேடி வந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த நிலை கொஞ்சம் மாறும். வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த மேசராசி என்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு சில சந்தேகங்கள்லாம் இருக்கலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுத்தி எப்படி இருக்குது, உங்களுடைய கிரக அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சாதகமாக இருக்கா, ஏதாவது புதிதாக தொழில் தொடங்க போகிறீங்க, ஒரு சுபகாரியம் நடத்த போகிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தசாபுத்தி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து கணிக்கும் போது தான் கரெக்டாக சொல்ல முடியும். அதனால தான் டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் மன நிம்மதி இருக்குங்க. மன நிம்மதிக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். முடங்கி கிடந்த தொழிலெலாம் கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் கையில் எடுப்பீங்க. அதெல்லாம் ரொம்ப சுறுசுறுப்பாக, வேகமாக, விவேகமாக செயல்படுவீங்க. அதெல்லாம் ஓரளவுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய அமைப்பு இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தடைப்பட்ட எல்லா காரியமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். அதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில மேசராசி என்பர்கள் ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்காமலே இருந்திருக்கும், தள்ளி போயிட்டே இருந்திருக்கும், சின்ன சின்ன தடைகள் வந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வெளிநாடு செல்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கொஞ்சம் முயற்சி பண்ணணும். செலவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும், விரயமும் கொஞ்சம் குறையும். ஏன்னா சனி பகவான் தற்போது வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதனால் விரயங்கள் கொஞ்சம் குறையும், சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் வெளியில் எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய உள் மனது சொல்லும். அதனால் இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வர்றதுக்கான வாய்ப்புகளும் அமையும். புதிய வண்டி வாகனம் வாங்கிறதுக்கான அமைப்பு இருக்குது. நிலம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சவங்க இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் நிலத்தில் முதலீடு போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கண்டிப்பாக இந்த மேஷராசி என்பர்கள் நிலத்தில் முதலீடு போடுங்க. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால் நிலம் வாங்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஒரு கொல்ல பிரியமாக இருக்கும். அதை இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிலம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வரும். பணம் கிடைச்சிருச்சு, நம்ம அடுத்து ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்க வேண்டாம். மனையில் ஏதாவது ஒரு நிலம் வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதில் முதலீடு போடுங்க. விரைய செலவு கொஞ்சம் குறையும். தடைப்பட்ட வாடகையெல்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். குத்தகை பணம் மற்றவங்ககிட்ட கொடுத்துருந்தா அது வராமல் இருந்ததுன்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த மேசராசி என்பர்களுக்கு அமையும். இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த மேசராசி என்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் தொழிலோ வியாபாரமோ செஞ்சீங்க அப்படின்னா கூட ஓரளவுக்கு நல்ல ஒரு வருமானத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெற்றவங்களுடைய ஆசையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய முன்னோர்கள் ஆசி, உங்களுடைய குலதெய்வ ஆசி கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இது எல்லாமே சரியாகக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீண்ட நாளாக உங்களுடைய மனதில் ஒரு குழப்பம், ஒரு தெளிவில்லாத நிலை இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிந்தனையில் ஒரு தெளிவு இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்திலேயே நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு வருகின்ற நாட்கள் மக்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொண்டர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மக்கள் மத்தியில் நல்ல ஒரு செல்வாக்குள்ள நபராக நீங்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 30, செப்டம்பர் 1, 2 இந்த தேதிகள்லாம் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் வந்து நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். எந்த செயல் நீங்கள் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் இந்த சந்திராஷ்டம நாட்களில் எந்த ஒரு புதிய செயல்லையும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுங்க. சந்திராஷ்டம நாட்களில் பெரும்பாலும் புதிய விஷயங்களில் புதிய தொழிலோ, ஒரு புதுசாக ஒருத்தர்கிட்ட பேச போகிறீங்க, ஒரு நல்லது பேச போகிறீங்க, ஒரு சுபகாரியத்திற்காக பேச போகிறீங்க அப்படின்னா இந்த சந்திராஷ்டம நாட்களில் செய்யாமல் மற்ற நாட்களில் நீங்கள் பேசுகிறது ரொம்பவும் நல்லது. தொழிலாக ஆரம்பிக்க போகிறீங்கன்னா கூட இந்த சந்திராஷ்டம நாட்கள்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. புதுசாக ஒரு ஸ்கூலில் அட்மிஷன் போட போகிறீங்க, காலேஜில் அட்மிஷன் போட போகிறீங்க அப்படின்னா இந்த சந்திராஷ்டம நாட்களில் தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் நீங்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் ஏதாவது செய்கிறதா இருந்ததுன்னா ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சுட்டு செய்கிறது ரொம்பவும் நல்லது.
அப்படி நீங்கள் ரொம்ப முக்கியமாக அந்த நாட்களில் செய்யணும் அப்படின்னா விநாயகருக்கு வந்து அவல் படைச்சிட்டு பொறி படைத்து வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த காரியத்தை செய்யுங்க. கட்டாயம் செஞ்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கும் ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மறக்காமல் இந்த மேசராசி அன்பர்கள் உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் மறக்காமல் வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அதோட கூட உங்களுடைய தாய் தந்தையாரையும் வழிபட்டுட்டு மற்ற விஷயங்களில் இறங்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். இந்த தகவலை முழுமையாக நீங்கள் கேட்டதற்கு மிகவும் நன்றி. Thank you.